அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்கும் போது பகவானும் கண்ணிராசில கேது பகவானும் செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும் ராசியில ராகு சூரியன் புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்ரமா மீனமனைக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார் அதே மாதிரி சுக்கர பகவான் பங்குனி பதினெட்டாம் தேதி அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் கும்ப வீட்டுல இருந்து பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளும் செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம்

தனுசராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் பெண் பொருந்த பொருந்தக்கூடிய பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துல கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான புதன் பகவான் சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல ராகுவோடையும் பாக்கியாதிபதியான சூரிய பகவானோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஒன்பது பத்தாம் இடத்து அதிபதிகள் இணைவு பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு தர்ம கர்மாதிபதி யோகம் அதே மாதிரி சூரியன் புதன் சேர்க்கை பெற்றிருக்கிறதும் புதாதித்ய யோகம் அதுவும் சூரியன் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தையே பார்க்கறது விசேஷம் அந்த பத்தாம் இடம் வலுப்பெறும் காரணத்தினால அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கூடுதல் வளர்ச்சி கிடைக்கும் அரசு துறையில இருக்கவங்களுக்கு இடமாற்றம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்ல பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் நீங்க நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி இடமாற்றமோ பதவி உயர்வோ சம்பள உயர்வோ நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் இந்த பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கர பகவானும் சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துல உச்சபலம் பெற்று அந்த தொழில் பார்க்கும் காரணத்தினால ஒன்பது பத்து பதினோராம் இடத்து அதிபதிகள் இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த அற்புதமான மாதத்துல தொழில் சார்ந்த விஷயத்துல நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் பலிதமாகும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் அரசாங்க ரீதியா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலங்கள் சலுகைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் அரசு வகையில் ஏதாவது ஒரு பணிகளை இதுவரைக்கும் நீங்க செய்ய முடியாம நிலுவையில இருக்கு தடங்களா இருக்குன்னா அதையெல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க எடுத்து செஞ்சீங்கன்னா நிச்சயமா சக்சஸ் ஆகும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல அரசு வழியில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அரசாங்க வேலைக்கு போனோம்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அரசு உத்தியோகம் கிடைக்கும் நீ நீண்ட காலமாக அரசு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க எக்ஸாம்ல பாஸ் ஆகும் போஸ்டிங் போடலங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்த்த மாதிரி அரசு உத்தியோகம் கிடைக்கும் அரசு தேர்வு எழுதுறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்க முயற்சிகள் பலிதமாகும் உங்க ராசி அதிபதியான அந்த குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல வலிமையா இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும் உங்க ராசி வலிமையா இருக்கும் காரணத்தினால நீங்க நினைத்த காரியங்கள் ஈடேறும் பஞ்சம ஸ்தானத்துல இருந்து குரு பகவான் உங்க ராசிய தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா பார்க்கறது கூடுதல் விசேஷம் அதே மாதிரி லாபஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கறது கூடுதல் விசேஷம் இதனால மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களுக்கு அதிகரிக்கும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் இந்த மாதத்துல கெடுதல்களை செய்யக்கூடிய மறைவு ஸ்தானமான ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்கள்ல எந்த கிரகமும் இல்லைங்கிறது கூடுதல் விசேஷம் இதனால உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் பெரிய அளவில் இருக்காது சனி பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல இருக்கிறது இன்னுமே வளர்ச்சி முயற்சி ஸ்தானத்துல தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் இங்க வலிமையா உட்கார்ந்து ஆனா செவ்வாயோட சேர்க்கையை பெற்றிருக்கிறதுனால எரிச்சல் கொஞ்சம் அதிகமா இருக்கும் ஒரு சிலருக்கு அதனால சகோ சகோதர வகையில் ஏன்னா சகோதர காரகனான செவ்வாய் சனி சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினாலே சகோதர உறவுகள் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கணும் விட்டு கொடுத்து செல்லணும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இது வரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில பிரச்சனைகள் இருந்தது கணவன் மனைவிக்குள்ள கூட தொந்தரவுகள் மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகள் அந்யோன்யம் இல்லைங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல அந்யோன்யம் பிறக்கும் பிரிந்தவங்க ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு கிடைக்கும் சுகஸ்தானமான நான்காம் பாவகத்தில் சுக்கர பகவான் இந்த மாதத்துல உச்சமடையும் காரணத்தை காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கிக்க கூடிய அமைப்பை கொடுக்கும் வீடு வண்டி வாகனங்கள் மனை இதெல்லாம் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு கட்டுமான பணிகள் நிலுவையில இருக்குங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல அந்த நின்ற பணிகளை மீண்டும் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல புதுசா பூமி பூஜை போடுவீங்க ஒரு சிலருக்கு நீண்ட காலமா ஒரு நல்ல லொகேஷன் அமையல நல்ல ஒரு இடம் அமையலங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல எதிர்பார்த்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல இடம் நல்ல ஒரு வீடு இதெல்லாம் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளும் சாதகமாகும் நீண்ட காலமா சொந்த வீடு வாங்கணும் சொந்த வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்க கனவுகள் நனவாகும் உங்க முயற்சிகள் பலிதமாகும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பா இருக்கு ராகுவும் அங்கே கூடையே சுக்கரனோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால பிரம்மாண்ட காரகன் சுக்கிரனோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தால வீட்டையுமே பெருசாக வாங்கணும் இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி பூமி மணி வாகனங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி நல்ல பெருசாக வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் கொஞ்சம் பிரம்மாண்டமான சிந்தனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் வீடு கட்டுறதுக்கோ இடம் வாங்குறதுக்கோ ஒரு லோன் அப்ளை பண்ணி

பார்க்கும் காரணத்தினாலும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும் குழந்தைகளுக்கு இருந்த உடல் நல தொந்தரவுகள் சரியாகும் குழந்தைகள் வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாகும் ஒரு சிலர் அடிஷனல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் குழந்தைகள் பெற்றோருடைய பெயர நிலைநாட்டும் அளவுக்கு பல நல்ல காரியங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் செய்வாங்க சமுதாயத்தில் பெற்றோர்

காதல் திருமணம் கை கூடி வரும் பெற்றோர்கள் கிட்டையும் உங்க காதலை எடுத்து சொல்லி காதல் திருமணத்துக்கு சம்மதம் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாம் இந்த காலகட்டம் கொடுக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் மலரும் திருமணம் சார்ந்த சுப காரியங்களை செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகம் அமையும் கடந்த காலகட்டங்களில் நீங்க எங்கேயாவது பணம் கொடுத்து லாக் ஆயிட்டிருக்கு திரும்ப வராம இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சீங்கன்னா கொடுத்த பணம் திரும்ப வரத்துக்குண்டான வாய்ப்புகள் சாதகமாகும் பாகியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் சாதகமாகும் பதவியை குறிக்கக்கூடிய வலிமையா இருக்கு பூர்வீகம் இருந்த பிரிவினைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும் மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணங்கள் அதிகரிக்கும் ரிசர்ச் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தக்கூடிய சந்தர்ப்ப சூழல்கள் உண்டாகும் ஏன்னா குருபுதன் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு உயர்கல்வியில வெற்றியை கொடுக்கும் மாணவர்களுக்கும் கல்வியில ஆர்வத்தை அதிகப்படுத்தும் ரிசர்ச் சார்ந்த துறைகள் இருக்க படித்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துறதுக்கு உண்டான ஆர்வம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் லாபஸ்தானாதிபதி இந்த மாதத்தில் உச்சமடைஞ்சிருக்கார் அந்த லாபஸ்தானத்துக்கு குரு பார்வையும் கிடைக்குது அதனால லாபங்கள் இந்த மாதத்தில் அதிகரிக்கும் ஒரு கௌரவ பதவிகள் கிடைக்கும் சமுதாயத்திலையும் உங்க பெயர் புகழ் அங்கீகாரம் அதிகரிக்கும் சமூக நலன்ல இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு ஈடுபாடு அதிகரிக்கும் இதுவரைக்கும் நீங்க செஞ்ச பணிக்கான ஒரு வெகுமதி கிடைக்கல ஒரு ப்ராப்பர் அங்கீகாரம் ரெக்ககனைஸ் கிடைக்கலங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்க வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும் ஒரு சிலர் ஆன்மீக யாத்திரை புனித யாத்திரை செல்லக்கூடிய சந்தர்ப்ப சூழல்களையும் உண்டாக்கும் குலதெய்வ வழிபாடு செய்கிற அமைப்பு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் ஆன்மீக நாட்டம் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும் இதுவரைக்கும் உங்களுக்கு எதிரியா இருந்தவங்க யாருங்கிறத இந்த காலகட்டத்தில் இனம் கண்டறிந்து எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும் எதிரிகளுக்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி எதிரிகளை வெல்லக்கூடிய சந்தர்ப்ப சூழல்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கும் கலைக்கு காரகனான அந்த சுக்கர பகவான் இந்த மாதத்தில் உச்சபலம் பெற்றிருக்கும் காரணத்தினால கலைத்துறைகள் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் இசை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு சினிமா சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அழகு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வாகனம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் கட்டிடப்பணி சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் லாபம் அதிகரிக்கும் சொல்லிக் கொடுக்கிறது போதனை பண்றது உபதேசம் பண்றது சட்டம் நீதித்துறை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் கூடுதல் வருமானம் கிடைக்கும் புத்தி அறிவு வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் செய்யறவங்க உதாரணத்துக்கு கன்சல்டன்சி சி ஏஜென்சி கமிஷன் வியாபாரம் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும் சனி பகவானும் வலிமை பெற்றிருக்கும் காரணத்தினாலே சனி காரகத்தும் வரக்கூடிய பெட்ரோல் ஆயில் கேஸ் இரும்பு சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா உங்க ராசி அதிபதியான குரு பகவான் வழிபாடு செய்யறது விசேஷம் ஒவ்வொரு வியாழக்கிழமை தினங்களிலையும் குரு பகவானை சென்று வழிபாடு செய்யும் போது உங்க மனசுல நினைத்த காரியங்கள் ஈடேறும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்